ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, எதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்னா, ஒரு ஃபெயிலியர் வந்துச்சு, அதை பார்த்து நம்ம ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசியம் இல்லை. அதை பற்றி கொஞ்சம் motivation என்னால் என்ன முடியுமோ, எனக்கு என்ன தோணுதோ அதை பற்றி சொல்லலாம்னு சொல்கிறேன். ஒரு தோல்வி வந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, ஐயோ வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையாக என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல வந்து ஒரு புதிய வாழ்க்கை தான் நமக்கு தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். வெற்றி வந்து எப்பயுமே வந்து நமக்கு புன்னகை தராது. சில நேரங்கள் வந்து தோல்வி தான் வந்து நமக்கு ஒரு புதிய ஒரு வழியை காட்டும். நம்ம இன்னைக்கு அதை பற்றி தான் பேச போகிறோம். தோல்விக்கு அப்புறம் எழுந்து நில்றது எப்படி? தினசரியாக வந்து உடம்பு வந்து ஒழுங்காக இருந்து அதை கட்டுக்கோப்பாக வச்சு உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் கட்டுப்படுத்துறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தோல்விங்கிறது நமக்கு எப்பவுமே ஒரு பாடம், அது வந்து ஒரு முடிவு இல்லை. அதை வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். தோல்விங்கிறது முடிவில்லை, அது ஒரு திசை மாற்றம். நம்ம வந்து இது கப்பல் போகிறோம், அது வந்து டெட் எண்ட் வந்துச்சு, அது வந்து முடிவில்லை அப்படின்னு நம்ம திசையை மாற்றினா அந்த இடம் இல்லாமல் வேறு இடம் போய் சேருவோம். அதுதான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும். ஒரு தோல்வி வந்து உன்னுடைய மதிப்பு வந்து குறைக்காது, அது வந்து உன்னை வந்து புதுசாக வந்து உருவாக்கும். பில்கேட்ஸ், அப்துல் கலாம், ரஜினிகாந்த், வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க எல்லாருமே வந்து ஒரு நாள் வந்து தோல்வி கண்டவங்க தான். ஆனால் அவர்கள் தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டது வந்து மனப்பக்குவம், இதுதான் அவங்கெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. ஸோ நீ வந்து தோல்வி எதிர்கொள்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஒரு ஒரு சிக்னல் தான், இது உனக்கான ஒரு புதிய துவக்கம். ஒரு நாள் நீ வந்து உன் வாழ்க்கையில வந்து திரும்பி பார்க்கும்போது அந்த தோல்வி தான் உன்னை உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ உனக்கே உனக்கு புரியும். ஸோ நான் ரெண்டாவதாக எதை சொல்லலாம்னு நினச்சின்னு பார்த்தோம்னா, தினசரி ஒழுங்கு வாழ்க்கையோட அடித்தளம்னு சொல்லி சொல்கிறேன். வெற்றிங்கிறது வந்து ஒரு நாள் ஒரே நாளில் வராது. அது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அப்படியே நம்ம அப்படியே புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கட்டிட்டு வருவோம். அதுக்காக வந்து ஒரு டெய்லி ரொட்டீன் வந்து தேவை. எப்படி சொல்கிறேன்னா வந்து காலையில் வந்து ஒரு 5 மணிக்கு எழுங்க. அந்த நேரம் வந்து உலகம் வந்து அமைதியாக இருக்கும். அதுதான் வந்து உங்களுடைய நேரம்னு நினச்சிக்கோங்க. 10 நிமிஷம் தியானம் செய்யுங்க. 20 நிமிஷம் வந்து ஏதாவது ஒன்று படிக்க தொடங்குங்க. 30 நிமிஷம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான அந்த காலை உணவு, அதாவது பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சாப்பாடு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃப்ரூட்ஸு, இந்த தானிய வகைகள், இந்த பால், முட்டை, அந்த இல்லை நான் உனக்கு என்ன சத்து கொடுக்குதோ அதை சொல்லி நீ நினைக்கிற அதை கொடு, அதை சாப்பிடுங்க. இந்த மொபைல் பார்க்குற வேலையை மட்டும் விட்டுருங்க. உங்கள் மனசை வந்து நீங்கள் தான் அமைதியாக வந்து வச்சுக்கணும். ஸோ மதியம் என்ன பண்ணணும்னா உங்கள் வேலை, அதுக்கப்புறம் என்ன ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை, அதுக்கப்புறம் உங்களுடைய திறமை, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு புதிய ஒரு சின்ன ஒரு டார்கெட் மாதிரி நீ வச்சுக்கணும்.
ஸோ நேற்று என்ன பண்ணாய் என்பதல்ல, இன்று என்ன நல்லா பண்ணலாம் என்று நீ சிந்தி. இது ஒரு கொட்டேஷன் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நேற்று என்ன பண்ணேன் என்பதல்ல, இன்று என்ன நல்லா பண்ணலாம் என்று சிந்தி. நைட் நான் என்ன பண்ணுறேன்னா, மனதை வந்து காலி செய். சந்தோஷமான நினைவு மட்டும் வந்து மனசில் வை. அது வந்து நாளைக்கு தான், அது வந்து தான் நமக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு சக்தி கொடுத்து ஒரு நல்ல அடித்தளம். அப்புறம் சாப்பாடு அண்டு உடல் எப்படி வச்சுக்கணும், ஒரு உடற்பயிற்சி இதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ உன் உடல் தான் உன்னோட கோயில். அதை வந்து கவனிக்கலைன்னா எதையும் வந்து உன்னால் வந்து அடையவே முடியாது. ஸோ தோல்வி வந்துச்சு, தோல்வி வந்ததுக்கப்புறம் நமக்கு ஸ்ட்ரெஸ் நிறையா வந்துடும், அதிகமாக வருது. அது வந்து உடலை வந்து பாதிக்கும். ஸோ உணவு கட்டுப்பாடு வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ காலையில் வந்து இயற்கையான ஃபுட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். பழம் எடுத்துக்கோங்க, இந்த ஓட்ஸ் சாப்பிடுங்க, அண்டு முட்டை, துவரம் பருப்பு ரிலேட்டட் குழம்பு இது சாப்பிடுங்க. மதியம் வந்து ரைஸ் சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸு அது கூட பருப்பு சேர்ந்த குழம்பு சாப்பிடுங்க. அண்டு சாயங்கால நேரத்தில், அதாவது சாயங்கால நேரத்தில் சொன்னாக்கும்போது அந்த டீ, அதாவது க்ரீன் டீ குடிங்க, இல்லை ஜூஸ் குடிங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். நைட்டு வந்து லைட்டான உணவு, அதாவது டயத்துக்கு முன்னே சாப்பிடுங்க. 8 மணி இல்லை 7:30க்குள்ளே சாப்பிடுங்க. ஒரு 1 ஹவர் வாக் போங்க. 9:30க்கு வந்து படுத்துக்குங்க. உடற்பயிற்சி மட்டும் வந்து உடல் வலிமைக்கல்ல, அது வந்து ஒரு மன வலிமைக்குன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். So exercise therapy without words. இது வந்து எக்ஸசைஸ் தான் ஒரு தெரப்பி. அது வந்து ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது, அது தெரப்பின்னே சொல்லலாம். தினமும் ஒரு 30 days brisk walk jogging ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஜாகிங்கோ இல்லை பிரிஸ்க் வாக்கோ போங்க. அது வந்து உங்களோட டென்ஷன், அதாவது ஸ்ட்ரெஸ் வந்து குறைக்கும். நல்ல தூக்கத்தை வந்து உங்களுக்கு தானாக உருவாக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் நல்லா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களுக்கு உருவாக்கும். அண்டு நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னா, மனக்கட்டுப்பாடு, மனசை எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கிறது அண்டு மெடிடேஷன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். வெற்றிங்கிறது வந்து நம்ம உடல் முயற்சி மட்டும் இல்லை, அது வந்து மன அடக்கம், மனம் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதால மட்டும்தான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் வருது. அதாவது மனம் வந்து சிதறும், இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே அலையாக போகும். நம்ம அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எப்போ கோபம் வரும், பொறாமை வரும், டயர்ட்னஸ் வரும். அந்த வேலையில் வந்து நம்ம சிந்தனையை வந்து முழுசாக வந்து நீங்களே அப்படியே அப்சர்வ் பண்ணுங்க. மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுட்டு தேவையில்லாத இதுக்கெல்லாம் அதிகமாக டென்ஷன் எடுத்துக்காதீங்க. தியானம்னா வந்து யோகா மட்டும் இல்லை, அது வந்து உங்களுடைய மனசை வந்து கையாளும் ஒரு கலை, அது ஒரு கலைன்னு சொல்லி சொல்லலாம். தினமும் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அமைதியாக உட்காருங்க. கண் மூடிட்டு உங்களுடைய மூச்சை வந்து அப்படியே நீங்களே கவனிக்கணும். உள்ள இன்ஹேல் எக்ஸேல் இது வந்து அதை கண்டினியூஸாக நீங்கள் வந்து கவனிக்கணும். அந்த சுவாசத்தோட ஒலியை கேட்டால் தான் அது வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும்.
உங்கள் ஹார்ட் பீட் உங்களுக்கே கேட்குற அளவுக்கு நீங்கள் தியானம் பண்ணணும். அது வந்து உங்களுக்கு வந்து எந்த தருணத்தை வச்சிருக்கும், எந்த தருணத்தில் உங்களை வச்சிருக்கும், தோல்வியோட நினைவுகள் எல்லாம் வந்துட்டு வந்து போகும், எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த பயம் அந்த 10 நிமிஷத்தில் வந்து அப்படியே மறைஞ்சே போயிடும். ஸோ செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கிறது, Dignity அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் எனக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கொஞ்சம் பாயிண்ட் சொல்கிறேன். ஒரு ஹானஸ்டாக இருக்கிற ஒரு மனுஷனோட பவர் என்னென்னா, அவனோட நீ வந்து அடக்கமாக இருக்கிறீங்களா இல்லையா, மரியாதை நடந்துக்கிறீங்களா இல்லையா, இதில் தான் இருக்குது. ஸோ செல்ஃப் கண்ட்ரோலுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமானது தான் இல்லைங்கள. ஆனால் வந்து அதோட நம்ம இந்த மனுஷனோட உடலை வந்து இதுலேருந்து நம்ம விலங்கு இல்லை, நம்ம ஒரு மனுஷன்தான் சொல்லிட்டு அதுலேருந்து வந்து நம்மளை வேறுபடுறது வந்து மைண்ட் கண்ட்ரோல் தான். கோபம் அதிகமாக வந்தால் பேசவே பேசாதீங்க. ஆசை அதிகமாக வந்தால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. யாராவது உங்களை விமர்சித்தா அதை நீங்கள் சிரிச்சுட்டு கவனம் போகிற மாதிரி பாருங்கள். எல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் போகிறது தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து டெய்லி நீங்கள் இதை ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் தான் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய, அதனால தான் வந்து நம்ம மேலே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மேலே வந்து மரியாதையே பெருக்க எல்லாருக்கும். ஸோ மரியாதை வந்து நம்மளை கேட்டு வாங்க முடியாது, அது வந்து நம்ம நடக்கிற நடத்தையில் தான் வந்து நமக்கு நடக்கும். ஸோ நான் கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீ வந்து நிறையா வந்து தோல்வி பார்த்துருக்கலாம், மனம் வந்து நிறையா வாட்டி உடஞ்சி போயிருக்கலாம். ஆனால் நான் என்ன நினைவில் வச்சுக்கணும், ஒரு நாள் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட வந்து மாற்றத்தை வந்து மாற்றுறதுக்கான ஒரு மனிதனாக வந்து மாற போகிறீங்க. அதுக்கு ஸோ மைண்ட் கண்ட்ரோல் வேணும். ஸோ நீங்கள் தினசரி வந்து ஒழுங்காக இருந்தால் உணவு, உடற்பயிற்சி, மன அமைதி, மரியாதை, இதை வந்து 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 உங்களை வந்து வெற்றி பாதையில் அழைத்து செல்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ்னால் இந்த 4 தான். நீ தான் உன்னுடைய வந்து ஆசிரியர், உனக்கு யாரும் கைட் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு வயசு வந்து ஒரு 17, 18 வரைக்கும் தான் வந்து உங்கள் டீச்சர்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் உங்கள் மனசு வந்து நீங்கள் தான் கைட் பண்ணிக்கணும். நீங்கள் தான் உங்கள் பாடியோட டாக்டர், நீங்கள் தான் உங்களை பாதுகாக்கிற ஒரு சோல்ஜர். ஸோ தோல்விங்கிறது ஒரு தற்காலிகம், தைரியம் தான் வந்து எப்பயுமே வந்து நிரந்தரமாக இருக்கும். அதனால் இன்று வந்து நீங்கள் எழுந்து நடங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுடைய உங்கள் கையில் தான் இருக்குது. இது வந்து ஒரு அழகான பயணம். இன்னைக்கு இருந்து ஆரம்பிச்சிடுங்க, இப்போதே ஆரம்பிச்சிடுங்க. வெற்றி வந்து எப்பயுமே உங்கள் பக்கமாக இருக்கட்டும். அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கும் அந்த இப்போ நம்ம வீடியோஸை பார்த்துருக்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப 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 நன்றி. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Manickam views YouTube channel. பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.